Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வழக்கமாக செய்கிற சப்பாத்தியை விட ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. சைடிஷ் கூட தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாது. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து அனுப்பலாம். காலை நேர உணவாகவும் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான சுவையில் கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு சாஸ் பேனில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். தண்ணீர் சூடானதும் அதில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை ஒரு 2-3 இடத்த கீரல் போட்டு சேர்த்துக்கங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. தக்காளி வெந்து இது மாதிரி மேல் தோல் அதுவாகவே உறிஞ்சி வரும். பாருங்க, தக்காளி வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ தக்காளி எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறின பிறகு அதோட மேல் தோலை உரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி தக்காளியை வேக வச்சு எடுத்த பிறகு நம்ம செஞ்சாதான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு ஆறு எடுத்துங்க. இதோட மேல் தோலை உரித்து எடுத்துட்டு இதை கட் பண்ணி அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. நான் 1/4 கிலோ கோதுமை மாவுக்கு 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி 150 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கேன். இதை மிக்சர் ஜாரில் அப்படியே சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்ல மைய விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைப்பட்டிருக்கணும், திரி திரியாக இல்லாமல் நல்லா வெந்தாதான் இந்த அளவுக்கு மைய அரைப்படும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தக்காளி விழுதை இது மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கங்க. லைட்டாக அந்த திப்பிலாம் இருக்கும், அதனால் இது மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி அலசி ஊற்றிக்கங்க. இது மாதிரி வடிகட்டி சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட கலந்து பிசைஞ்சிக்கங்க. நான் தண்ணீர் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை, தக்காளி அரைச்ச விழுதே கரெக்டாக இருந்தது. இது மாதிரி கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா சுற்றிலும் பரவலாக தடவிட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். தக்காளி ஜூஸில் நம்ம மாவு பிசைஞ்சிருக்கோம், ஊறிச்சுன்னா நல்லா கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சரியாக 5 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். மாவு நல்லாவே ஊறி சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் ஒரு முறை நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் தேய்க்க பார்த்து ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இந்த அளவுக்கு அழுத்தி பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதே சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கங்க. இப்போ உருண்டையை நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. நம்ம தக்காளி விழுது சேர்த்து பிசைஞ்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். அதனால் கோதுமை மாவில் நல்லா பெரட்டி எடுத்து வச்சு சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல அதே மாதிரியே தேய்ச்சிக்கங்க.
நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக வருதோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சிட்டு இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா மாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி தடவிக்கங்க. இது மாதிரி தடவிட்டு இப்போ இது மேலே கோதுமை மாவை சுற்றிலும் பரவலாக அப்படியே தூவிக்கங்க. தூவிட்டு கத்தியால் அப்படியே ஒரு இன்ச்சு கேப் விட்டு கட் பண்ணிக்கங்க. முழுசாக கட் பண்ணிடாமல் வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணிக்கங்க. மேலேயும் அதே மாதிரியே கட் பண்ணிவிட்டு நடுவில் கட் பண்ணாமல் விட்டுடுங்க. ஓரங்களில் மட்டும் இது மாதிரி கட் பண்ணி மாவோட ரெண்டு ஓரங்களையும் இது மாதிரி ஒன்று மேலே ஒன்று ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுக்கங்க. இதே மாதிரி அந்த சைடும் மடித்து விட்டு ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வீடியோவில் காட்டுற இந்த மெத்தடில் செய்யுங்க. ஈஸியாக நல்லா லேயர் லேயராக சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அதை அப்படியே எடுத்து நடுவில் மடித்து விட்டுருங்க. இதையும் மடிச்சுட்டு இப்போ அடியிலேருந்து ஒரு மடிப்பு, மேலேருந்து ஒரு மடிப்பு, அப்படியே பாக்கெட் மாதிரி சீல் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சீல் பண்ணிவிட்டு இப்போ கோதுமை மாவை மேலாப்பில் நல்லா தூவி இதை அப்படியே தேய்ச்சிக்கங்க. நம்ம ஸ்கொயர்ஸாக மடித்ததுனால பெரிய ஸ்கொயராக கிடைக்கும், ரவுண்டாக கிடைக்காது. பாருங்கள், இது மாதிரி சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல அதே மாதிரி திட்டத்துக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மாவு எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்து பிளேட்டை மாற்றி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இன்னொரு ரவுண்டு பிளேட் எடுத்துக்கங்க. அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இந்த 1/4 கிலோ மாவுக்கு 2 முட்டை போதுமானதாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட புதினா இருந்தால் கூட நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கும் சாப்பிட. இப்போ முட்டையோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ போட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு இது மாதிரி ஃப்ரை பேன் எடுத்துக்கங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் நம்ம கலந்து வச்ச முட்டையில் தேய்ச்சி வச்ச மாவை இது மாதிரி பெரட்டி எடுத்து அப்படியே சேர்த்துடுங்க. பேனில் இது மாதிரி சேர்த்துட்டு ஒரு சைடு வெந்ததும் அப்படியே திருப்பி போட்டுக்கங்க. நல்ல சூப்பராக லேயர் லேயராக சாஃப்டாக அருமையாக கிடைக்கும். பாருங்கள், நல்ல உப்பி வந்திருக்கு. திருப்பி போட்டதுமே இது மாதிரி ஓரங்களை ப்ரெஸ் பண்ணி விட்டு திருப்பி போட்டிங்கன்னா நல்ல ப்ளஃபியாக உப்பி வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ப்ளஃபியாக உப்பி வருது பாருங்கள். சூப்பராக அருமையான லாஃபா ரெடி. கோதுமை மாவில் முட்டை சேர்த்து இது மாதிரி லாஃபா சப்பாத்தியாக செஞ்சு கொடுங்க. நம்ம வழக்கமாக செய்கிற சப்பாத்தியை விட டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். ஹோட்டலில் செய்கிறத விட சூப்பராக அருமையாக இருக்கும்.
இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பி போட்டு இப்போ ரெண்டு சைடுமே செவந்து நல்லா ஓரங்கள்லாம் வெந்ததும் இதை எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். சுட்டு வைக்க வைக்க எத்தனை சாப்பிட்டாங்கன்னே தெரியாது, கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு தனியாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக ப்ளஃபியாக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். இனி சப்பாத்தியே வேண்டான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதே தான் தினமும் வேணும்னு கேட்டு அடம்பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மடித்து தேய்ச்சதுனால நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். எத்தனை மடிப்பு மடித்தோமோ அத்தனை லேயர்ஸ் வந்திருக்கு. நல்லா சூப்பராக சாஃப்டாகவும் கிடச்சிருக்கு. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான லாஃபா சப்பாத்தியை கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.